இப்போ வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜெயிலில் ஒரு அக்யூஸ்டாக இருந்தால் கூட அவனுக்கு பேசிக்காக அந்த ஃபுட்டை கொடுக்கணும், அவனை வந்து ட்ரெஸ் போட்டுக்க விடணும், அவனை வந்து அந்த ரெஸ்ட் ரூம் அனுப்புறது, இந்த மாதிரி எல்லாமே பே ஐக்கிய நாடு சபையில் உருவாக்கப்பட்ட அந்த மனித உரிமைகள் தினம் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ம அதாவது மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம்னு சொன்னு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு இல்லையா கான்ஸ்டியூஷனில், அதில் உள்ள விஷயங்கள் எல்லாம் மீறப்பட்டாலே இந்த மனித உரிமைகள், right to equality, right to property, right to speech, இந்த மாதிரி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் அதில் குறிப்பிடப்பட்டிருக்குது.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வணக்கம்மா. ஆதிரை எஃப்எம்க்கும் என்னுடைய வணக்கம். நான் வந்து அட்வொகேட் மகாலட்சுமி, இருபத்தி நாலு வருஷமாக இந்த தொழிலில் இருக்கேன். முக்கியமாக கிரிமினல் ஃபீல்டில் இது வரைக்கும் கேஸ் நடத்திட்டு இருக்கேன்.
ஓகே மேம், இன்னைக்கு வந்து மனித உரிமைகள் பத்தி பேசக்கூடிய ஒரு தினத்துல இணைஞ்சிருக்கோம் அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் மனித உரிமைகளுக்குன்னு ஒரு தினம் எப்படி கொண்டு வந்தாங்க, எதனால அனுசரிக்கப்படுது?
பொதுவாகமா நம்ம இரண்டாம் உல உலகப்போர் நடந்துச்சு இல்லையா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, நம்ம உலக அமைதிக்காக மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு சார்ட்டர் ரெடி பண்ணுறாங்க, ஒரு அமைப்பை ரெடி பண்ணுறாங்க. அது என்ன அமைப்புனா ஐக்கிய நாடுகள், அந்த யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் சொன்னால் உருவாக்குறாங்க. அந்த ஐக்கிய நாடுகள் சபைன்னு. அந்த சபையில் பார்த்தீங்கன்னா நிறையா உள்ள உள் உள் அமைப்பு நிறையா இருக்குது. அந்த அமைப்பில் வந்து ஜென்ரல் அசம்பிளின்னு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த பொது சபைன்னு. அந்த பொது சபையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் என்ன பண்ணுறாங்க, டிசம்பர் டென்னு வந்து உலகளாவிய அந்த மனித உரிமை சம்பந்தமான ஒரு பிரகடனத்தை வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க, உலகம் ஃபுல்லாக ஏற்றுக்கொள்கிறாங்க. அந்த தினம் தான் அந்த மனித உரிமைகள் தினம் சர்வதேச லெவலில் வருஷம் வருஷம் கொண்டாடப்படுகிறது.
ஓகே மேம், இப்போ மனித உரிமைகள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒரு சிங்கிள் வேர்ட்ல சொல்லிடுறோம். பட் மனித உரிமைகளுக்கு பின்னால எதெல்லாம் அடங்கும்னு சொல்லுவீங்க?
மனித உரிமைகள் அந்த அதன் பின்னால் அடங்குறது பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதனோட சுதந்திரம், அடிப்படை வசதிகள், அதெல்லாம் எங்கே மறுக்கப்படுகிறதோ எல்லாமே இந்த மனித உரிமைகள் அந்த மீறல்ல எல்லாமே வந்துடும். முக்கியமாக ஜெயிலில், இந்த ஹோமில், ஒரு இன்ஸ்டிடியூஷனில் அவனோட அடிப்படையான ரைட்ஸ் இருக்குல்ல, உரிமைகள் மீறப்பட்டாலோ இல்லைன்னா அவனுக்கு அடிப்படையான தேவைகள் எதுவும் கொடுக்காம மறுக்கப்பட்டாலோ எல்லாமே இந்த மனித உரிமை மீறல்ல எல்லாமே அடங்குமா.
இப்போ மனித உரிமைகள் பொதுமக்கள்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இது இதெல்லாம் உங்களுடைய உரிமை அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
இந்திய அரசியல் சட்டம் சொல்லிட்டு நம்ம நாட்டில் ஒன்று இருக்குது. அது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அடிப்படையான சட்டம். எல்லாருமே அந்த அடிப்படையில் தான் முக்கியமாக பிரசிடெண்ட்டு, நம்ம கவர்னரு, பிரைம் மினிஸ்டரு, இந்திய உச்சநீதிமன்ற நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி எல்லாமே நம்ம மக்கள் ஒவ்வொரு குடிமக்களுமே அதன் அடிப்படையில் தான் நம்ம செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏன்னா அதான் அடிப்படை சட்டம். இன்னொன்று, அதை தாண்டி அதில் உள்ள சொல்ல சொல்லப்பட்ட விஷயத்தை தாண்டி நம்ம வந்து மாறுபட்டு நடக்கவும் முடியாது. அதான் அதனால் அது பேர் வந்து சுப்ரீம் லா, உயர்ந்த சட்டம்னு சொல்கிறாங்க. அதில் சொல்லப்பட்ட அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரைட் டு அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த rights, right to equality, right to property, right to speech, இந்த மாதிரி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் அதில் குறிப்பிடப்பட்டிருக்குது. அது எல்லாமே ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள ரைட்ஸ் தான்.
இப்போ வந்து நீங்க மனித உரிமைகள் வந்து யாரெல்லாம் அணுகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லா மனிதர்களுக்குமே இந்த மனித உரிமைகள் அப்படிங்கிறது சமமானதா இருக்குமா மேம்?
கண்டிப்பாக சமமானதான் இருக்கும். நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. ஒவ்வொரு விஷயம் சம்மந்தமாகவும் நம்ம சட்டம் இயற்றிருக்கலாம். அதன் அடிப்படையிலையும் நம்ம ஐக்கிய நாடு சபையில் உருவாக்கப்பட்ட அந்த மனித உரிமைகள் தினம் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணியும் நம்ம வந்து ம அதாவது மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம்னு சொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் உருவாக்கப்பட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து நேஷனல் கமிஷன் ஒன்று செயல்பட்டு வருகிறது. அதே போல் ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே ஸ்டேட் கமிஷன் செயல்பட்டு வருகிறது. அவங்கள்ட்ட நம்ம வந்து நேரடியாக இல்லைன்னா போஸ்டர் மூலமாகவோ ஆன்லைன் போர்ட்டல் மூலமாகவோ நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி இதை அவங்க என்கொயரி பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் மூவ் பண்ண முடியும். எல்லாருக்கும் மூவ் பண்ணலாம், எல்லாருக்கும் சமம் இது.
இப்போ சொல்றாங்க இல்லையா, பொதுவா இப்போ கோர்ட்ல வந்து அட்வொகேட்ஸ் எல்லாருமே நமக்காக வாதாடக்கூடியவங்களா இருப்பாங்க. பட் அதை தாண்டி நம்மளும் போய் கோர்ட்ல நின்று வாதாடுறதுக்கு மனித உரிமைகள் ஆணையம் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்படுறோம். ஸோ இதெல்லாம் உண்மையா மேம்?
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மனித உரிமை ஆணையங்கள் நம்ம கம்ப்ளைண்ட் போனோடனே அவங்க வந்து ப்ரிலிமினரி என்கொயரி பண்ணுவாங்க. அதில் வந்து டாக்குமெண்ட்ஸு அந்த எவிடன்ஸ்லாம் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் அந்த மனித உரிமைகளுக்கு தனியாக ஒரு அட்வொகேட் அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க ஒவ்வொரு கோர்ட்லையும். அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலையும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தான் கேஸ் நடக்கும். சப்போஸ் ஏதாவது ஒரு ஊரில் ஒரு மாவட்டத்தில் ஸ்பெஷலாக கோர்ட் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கோர்ட்டில் நடக்கும். அங்கே உள்ள அந்த அட்வொகேட்டை அந்த கேஸை ஃபைல் பண்ணுவார் அந்த நபர்களுக்கு சாதகமாக.
இப்போ மனித உரிமைகள்ல பல வகையா நிறைய வகைகள் இருக்கு. அதுல குறிப்பா ரெண்டு வகைகளா மனித உரிமைகளை பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
ரெண்டு வகைனா என்ன சொல்கிறாங்கன்னா மனித உரிமைகளில் ஒன்று வந்து ரைட்ஸை பேஸ் பண்ணி சொல்கிறாங்க. ஒரு பே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரைட்ஸ் இருக்கு இல்லையா, பேசிக் ரைட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரைட்ஸை பேஸ் பண்ணி சொல்கிறது தான் ஒரு வகை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேசிக் நீட்ஸு. இப்போ வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜெயிலில் ஒரு அக்யூஸ்டாக இருந்தால் கூட அவனுக்கு பேசிக்காக அந்த ஃபுட்டை கொடுக்கணும், அவனை வந்து ட்ரெஸ் போட்டுக்க விடணும், அவனை வந்து அந்த ரெஸ்ட் ரூம் அனுப்புறது, இந்த மாதிரி எல்லாமே பேசிக் நீடு அத்தியாவசிய அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவனுக்கு கொடுக்கணும். ரெண்டாவது அவனோட உரிமையும் பாதிக்கலாமல் நடந்துக்கணும். அதுதான் அந்த ரெண்டு விஷயம். ஒன்று பேசிக் ரைட்ஸு, இன்னொன்று பேசிக் நீட்ஸு. இந்த ஆஸ்பெக்டில் தான் ரெண்டாக பிரித்து அந்த மனித உரிமைகளை சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ இதெல்லாம் மனித உரிமைகள்ல வரும், இதெல்லாம் மனித உரிமைகள், இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றத யார் மேம் நிர்வகிப்பாங்க?
நம்ம ஆக்சுவலாக நம்ம வந்து கேஸு ஃபைல் பண்ணும்போது நம்ம மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அதில் குறிப்பிட்டுள்ள அந்த விஷயங்கள்லாம் பாதிக்கப்பட்டாலே எல்லாமே அந்த வழக்கு சம்மந்தமாக வந்துடும். அதுக்கு என்னன்னா ரைட் டு ஈக்குவாலிட்டின்னு இருக்கு இல்லையா, நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு இல்லையா கான்ஸ்டியூஷனில், அதில் உள்ள விஷயங்கள் எல்லாம் மீறப்பட்டாலே இந்த மனித உரிமைகள் அந்த ஆக்டில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
மேம் இப்போ வந்து மனித உரிமைகள் நம்ம பேசுறோம், மனித உரிமைகளுக்காக நிறைய சட்டங்கள் செயல்பாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஆனா இன்னைக்கு வரையிலுமே மனித உரிமைகள் மீறல் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கா மேம்?
மேக்ஸிமம் நடந்துகிட்டு தான் இருக்குது. அதற்காக ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும்தான் நீதிமன்றத்தை நாடி போயிட்டு இருக்காங்க. சிலங்களாம் நடந்துகிட்டு தான் இருக்குது, இல்லை மறுக்க முடியாது. நம்ம
அதிகமா எந்த மாதிரியான மனித உரிமை மீறல் நடக்குதுன்னு சொல்லுவீங்க?
முக்கியமாக சொல்லணுன்னா நம்ம ஜெயிலில் அக்யூஸ் சார்பாக அந்த இன்ஸ்டிடியூஷன்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஹோமில் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அங்கேயும் சில இடங்கள்லாம் நடக்குது. அவங்களாம் நம்ம கொஞ்சம் இன்ஸ்பெக்ஷன், சில பேர் ஆஃபீஸர்ஸ் இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது அது சம்மந்தமாக நடக்காமல் அவங்களாம் பாதுகாத்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது அவங்க சம்மந்தமாக நடக்கும்போது அந்த சின்ன பிள்ளைங்களாம் போய் யார்கிட்ட பார்த்து என்ன புகார் கொடுக்கணும்னு தெரியாமல் அந்த ஆஸ்பெக்ட்லேயும் சில இடத்துல ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கு. ஒரு கரெக்டான இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ண முடியலை.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி நிறைய இடங்கள்ல மனித உரிமை மீறல் அப்படின்றது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நீங்க ஒரு அட்வொகேட் அப்படின்றதுனால ஒரு மனித உரிமை மீறலுக்கான ஒரு பிரச்சனையை எடுத்து நீங்க ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா, அதுக்கடுத்து அவங்களுக்கு என்ன அந்த சட்டத்துல என்ன செயல்பாடு நடக்கும், என்ன தண்டனை அந்த மாதிரி எதுவும் இருக்குமா மேம்?
இப்போ எனக்கு தெரிஞ்சு நாங்கள் அதிகமாக போலீஸ்க்கு அந்த எகென்ஸ்டாக போகிற கேஸை தான் ஆஜராயிருக்கோம். சீனியர் மூலமாக ஆஜராயிருக்க தனியாக ஆஜரானதில் அதில் உள்ள அந்த டாக்குமெண்ட்ஸ் பேஸ் பண்ணி கொடுக்கும்போது மேக்ஸிமம் பார்த்தா பாதி கேஸ் வந்து விடுதலை ஆகிடும். சில கேசஸ் மட்டும் தான் கன்விக்ஷன் லெவலில் போயிட்டுருக்கு.
Okay ma'am. இன்னைக்கு வந்து நம்ம நாட்டுல நிறைய சட்டங்கள் செயல்பாட்டுல இருக்கு. ஆண்களுக்கு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு அப்படின்னு நிறைய சட்டங்கள். பொதுவா மக்கள் எல்லாருமே எந்தெந்த சட்டங்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு எந்தெந்த சட்டங்களை சொல்லுவீங்க?
பொதுவாக மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எல்லா ஒவ்வொரு குடிமக்களும் வீட்டில் வச்சுக்கணும். இந்த மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் வச்சுக்கணும். இப்போ ரீசெண்டாக நடந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம் இருக்கு இல்லையா, போக்சோ ஆக்டு, அதெல்லாம் மேக்ஸிமம் வச்சுக்கலான்னு பரவாயில்ல. சொசைட்டியில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக ஆண்களை பெற்ற அந்த பேரண்ட்ஸும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க மேலே தான் அந்த கேஸ் அதிகமாக பாயுது. அதனால அவங்கள காப்பாற்றுறதுக்காவது இன்னசென்ட்டாக சில விஷயம் செஞ்சு அவங்க கேஸில் மாட்டிக்கிறாங்க இல்லையா, அவங்கள காப்பாற்றுறதுக்கு. ரெண்டாவது அவங்க மூலமாக எந்த பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாது. அந்த ஆஸ்பெக்ட்லேயும் பேரண்ட்ஸு, நீங்கள் தொழில் செய்யக்கூடிய நிறுவனங்களில் உள்ளவங்க, டீச்சர்ஸு எல்லாமே இதில் ஒரு ஒரு அலர்ட்னஸ் காமிச்சு அதை தெரிஞ்சுக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான விஷயம். ரெண்டாவது அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அந்த சொசைட்டியோட நம்ம கனெக்டில் இருந்தாலே நமக்கு அதில் பற்றின ஒரு அவேர்னஸ் கிடைக்கும்.
இப்போ நிறைய இடங்கள் நீங்க சொல்ற மாதிரியே மறைமுகமா மனித உரிமை மீறல் நடந்துட்டு தான் இருக்கும் இல்லையா? சோ அப்ப அவங்க யாரை போய் கான்டாக்ட் பண்றது ஃபர்ஸ்ட்?
அவங்க என்னன்னா ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட யார் சுப்பீரியரோ அவங்கள்ட்ட போய் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணணும், இது மாதிரி நடந்திருக்குன்ட்டு. அவங்க தக்க ஆஃபீஸருக்கு அவங்க அந்த அந்த மனுவை அனுப்பி வைப்பாங்க. இல்லைன்னா என்ன பண்ணணும்னா நார்மலாக நம்பர் ஒன்று இருக்குது, ஒன் டபுள் ஃபோர் டபுள் த்ரீன்னு, அதுக்கு கால் பண்ணாலே உங்களுக்கு ஹியூமன் ரைட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இருக்கிற இடத்துக்கு எக்வை பண்ண ஆள் வந்துடுவாங்க.
இப்போ வந்து நிறைய சட்டங்கள் செயல்பாட்டுல இருக்கு. இப்போ மனித உரிமைகளுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு அப்படின்லாம் சொல்றீங்க. பட் இந்த சட்டம் எல்லாத்தையுமே சரியான முறையில மக்கள் பயன்படுத்திக்கிறாங்களா மேம்?
கண்டிப்பாக முன்னை விட இப்போ எல்லாம் நிறைய பேர் சரியான முறையில் பயன்படுத்திக்கிறாங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் இப்போ வந்து ரொம்ப முன் வராங்க. அவங்க ஏற்பட்ட பிரச்சனையை சொல்கிறதுக்கு முன் வந்து கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்குறாங்க. அது வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே போல் இன்னும் கொஞ்சம் அது வந்து டெவலப் ஆகணும். நிறைய பேர் அதை விட்டுறாங்க, ஏன் கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு. அதை இன்னும் கொஞ்சம் முன்னோக்கி கொண்டு போகணும், அவ்வளோதான். ஏன்னா எல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
Okay ma'am. இப்போ வந்து உங்ககிட்ட ஆலோசனைகளுக்காகவோ அல்லது அவங்க ஏதாவது சில விஷயங்கள் வேற ஏதாவது பத்தி பேசணும் அப்படின்னாலும் நேயர்கள் எப்படி உங்களுக்கு கான்டாக்ட் பண்றது?
எல்லாமே என்னோடய ஃபோன் நம்பரில் தான் கால் கால் பண்ணுவாங்கம்மா.
கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க ma'am.
Nine double four three one double five double six five.
இன்னைக்கு வந்து மனித உரிமைகள் தினத்துல நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய பேர் தெரிஞ்சுக்க வேண்டிய விழிப்புணர்வு தகவல்களை எங்க கூட ஷேர் பண்ணிருக்கீங்க. இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க மேம்?
Adirai F M நேயர்கள் நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, எல்லாமே கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும் மக்கள், இந்த சொசைட்டியோட கனெக்டில் இருக்கணும். நாட்டில் என்ன நடக்குது, நம்ம பிள்ளைங்கெல்லாம் எப்படி நம்ம வந்து பாதுகாப்பாக வெளில அனுப்பணும், எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கணும், அந்த விஷயத்தை அந்த குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டாவது, அந்த சின்ன பசங்க இருக்காங்களே, காலேஜ் படிக்கிற பசங்க, அதே போல் பெண்கள் எல்லார்கிட்டையும் அந்த பெண்கள் ஆண்கள் உறவு ப பழகுற விதத்தை பற்றி அவங்களுக்கு வந்து நல்லா தெளிவுபடுத்தி சொல்லணும். ரெண்டாவது, அந்த எல்லை மீறி அவங்க பழகிடாமல் அவங்களை நம்ம பாதுகாத்துக்கணும். அதையும் தாண்டி எது பிரச்சனைனா இந்த சட்டத்தில் நமக்கு வந்து என்னென்ன வழிமுறைகள் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த பெண்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்களோ அதே போல் ஆண்களும் தெரியாமல் தவறு செஞ்சுட்டு மாட்டிக்கிறாங்க. அவர்களும் எதுலையும் மாட்டிக்காம அவங்க லைஃப்பையும் காப்பாற்றுறதுக்காக அந்த ஆண்கள் மத்தியிலையும் இந்த சட்டத்தை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு நான் இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் மக்களுக்கும் நான் பொதுவாக சொல்கிறது எல்லாமே எப்போதுமே அலர்ட்டாக இருங்க. சட்டம் எல்லாருக்கும் காமனு. எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல அட்வொகேட்டை கன்சல்ட் பண்ணி அதற்கான தீர்வை நோக்கி போங்க. தவறான பழிவாங்குன்ற எண்ணத்தில் தவறான நடவடிக்கை எதுவும் எடுத்துக்க வேண்டாம். இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள்.